நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டிங் சூப்பர் ஸ்டார் வச்சுட்டு நீங்கள் எப்போ சார் படம் பண்ண போகிறீங்க?
<laughs> இன்னைக்கு இருக்கிற சூப்பர் ஸ்டார்னா யாருன்னு சொல்லலையே எனக்கு.
நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்காங்க. ஆஃப்கோர்ஸ் சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த பட்டம் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு தான் பொருந்தும்.
அதாவது என்னுடைய நேச்சர் எப்படின்னா சார், இந்த ஓடுற குதிரையில் நிச்சயமாக இந்த குதிரை ஃபஸ்ட்டு வந்துடும் அப்படின்ற குதிரையில் நம்ம ஏறி சவாரி பண்ணுறது வந்து Thrill இருக்கா சார். ஒரு புது அந்த குட்டி குதிரையை எடுத்து அது ட்ரெயின் பண்ணி அதை நம்ம First வர வைக்கிறோம் பாருங்க,
ம்.
அதில் தான் நமக்கு Thrill இருக்கும். என்னுடைய ஜேர்னி அப்படி தான்.
Yes yes.
ஒரு 4-5 ஹீரோஸ் நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். அவங்களாம் இப்போது இங்கே 3 பேர் இங்கே இருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து பாம்பேயில் இருக்கார். அதே போல் 7-8 ஹீரோயின்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்கேன். 2-3 ஹீரோயின்ஸ் இன்னும் லைம் லைட்டில் இருக்காங்க.